அகில இந்திய சிறுதொழில் அமைப்பான லகு உத்யோக் பாரதி மற்றும் டேஃப்மா tamilnadu பம்ப் உற்பத்தியாளர் சங்கம் தொழில் அமைப்புகளின் ஏற்பாடில் நாகசாயி டிரஸ்ட் ஆதரவுடன் 500 தொழிலாளர்களுக்கு கோவிட் தடுப்பூசி முகாம் கோவை சாய்பாபா கோவிலில் நடைபெற்றது. இம்முகாமை கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் துவக்கி வைத்தார். மத்திய அரசின் ஹிந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் இயக்குனரும் டேஃப்மா தலைவருமான திரு ஆர் கல்யாணசுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மா சின்னராஜ், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் திரு கார்த்திகை வாசன், நாகசாயி டிரஸ்ட் தலைவர் திரு பாலசுப்ரமணியம், தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு ராஜேந்திரகுமார், மாநில துணை பொதுச் செயலாளர் கோகுலகிருஷ்ணன், லகு உத்யோக் பாரதி மாநில தலைவர் திரு MS Vijayaraghavan, மாநில பொதுச் செயலாளர் திரு எம் சிவக்குமார், கோவை மாவட்ட தலைவர் திரு சி சுப்பிரமணியம், செயலாளர் திரு ரவிச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய தொழில் அமைப்பான லகு உத்யோக் பாரதி மற்றும் Coimbatore corporation, district industry centre, TAFMA association, இந்த அமைப்புகளின் சார்பில் இங்கே தடுப்பூசி முகாம் எங்கள் தொழிலாளர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனோட நோக்கம் என்னவென்றால், கம்பெனியெல்லாம் கோயம்புத்தூரில் இன்னும் வந்து ஒரு வாரம் 10 நாளில் நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து ஸ்டார்ட் ஆகிறதா இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தொழிலாளர்களுக்கெல்லாம் முதல்லயே வந்து நம்ம தடுப்பூசி போடணும். தொழில்கள்லாம் மும்முரமாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தடுப்பூசி போட்டு வரப்போகிற கோவிட் ரிலேட்டிவ் இஷ்யூவெல்லாம் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற ஏற்பாடில் தடுப்பூசி முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதனை இன்னைக்கு நமது கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கு துவக்கி வச்சிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் GM மற்றும் லகு உத்யோக் பாரதியினோட மாநில தலைவர், நான் வந்து லகு உத்யோக் பாரதியோட ஜாயிண்ட் ஜெனரல் செக்ரட்டரி, கோவை தலைவர் சுப்பிரமணியம், ரவிச்சந்திரன் இவங்க முன்னிலையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். டாப்மா அசோசியேஷன்லேருந்து கல்யாண சுந்தரம், அவர் காப்பர் போர்டு டைரக்டர், அவரும் இதில் கலந்துருக்காரு. அந்த அசோசியேஷன்லேருந்து நிறைய உறுப்பினர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு 500 பேருக்கு தடுப்பூசி போடுறதுக்காக முகாம் ஏற்பாடு பண்ணி இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க. இதை ஏற்பாடு செய்து கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் நமது மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும், சுகாதாரத்துறை அமைச்சர்களுக்கும், சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுக்கும், மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும், திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். முக்கியமாக இதை ஏற்பாடு செய்து கொடுத்த நாகசாயி டிரஸ்ட், நாகசாயி அறக்கட்டளைகளோட நிர்வாகிகளுக்கும் இந்த இடத்தை கொடுத்து நமக்கு தொழிலாளர்களுக்காக தடுப்பூசி போடும் முகாமை ஊக்குவித்து கொடுத்ததற்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். வணக்கம்.